வணக்கம், நான் drsarayugayathri, கண் மருத்துவர். இன்னைக்கு வந்து சிலிண்டர் பவரை பத்தி விரிவா பார்க்க போறோம். சிலிண்டர் பவர் வந்து என்ன அப்படின்னா அஸ்டிக்மாட்டிசம்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அஸ்டிக்மாட்டிசம்னா ஒரு புள்ளியில் இல்லாத அப்படின்னு அர்த்தம். அதாவது அவங்களோட பார்வை வந்து ஒரு புள்ளியில போக்கஸ்ல வர்றது கிடையாது, ஷேட் அடிக்கும். இது இந்த சிலிண்டர் பவர் வந்து சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் வரலாம். ஃபர்ஸ்ட் சின்னவங்களுக்கு என்ன காரணம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மெயினா குழந்தைங்களுக்கு, இவங்களுக்கு வர முதல் காரணம் வந்து அலர்ஜி கன்ஜங்டிவைட்டிஸ். அதாவது கண்ணோட இந்த மேல இருக்கிற இடத்துல, ரப்பைக்கு மேல இருக்கிற இடத்துல அலர்ஜி வரும். அது சம்டைம்ஸ் அதிகமா இருந்துச்சுன்னா கருவழியில கூட அந்த அலர்ஜி வந்து டச் ஆகும். ஸோ இந்த அலர்ஜி அவங்களுக்கு எதனால வருதுன்னா காத்துனால வருது, போலன், மகரந்தம், அப்புறம் அவங்க சாப்பிட்ற உணவுனால, எண்ணெய்னால, என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம். ஸோ அலர்ஜி வரும்போது அதுக்கு ஐ டிராப்ஸ் எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுக்காம கண்ணை தேய்ச்சிட்டே இருந்தா அலர்ஜி கன்ஜங்டிவைட்டிஸ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜான கெரட்டோகோனஸ்க்கு போகும். இந்த keratoconus என்ன அப்படின்னா ஒரு சைட்ல அவங்க தேய்ச்சி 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 கருவழி வந்து ஒரு சைட்ல குவிஞ்சு இருக்கும். ஸோ இந்த மாதிரி குவிஞ்சு இருக்கும்போது அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து வீக்னஸ் வந்து கருவழியில வந்து சின்ன சின்ன கேப்ஸ் மாதிரி வரலாம். ஸோ இது வந்து keratoconus. அலர்ஜி கன்ஜங்டிவைட்டிஸ்க்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாம இருக்கும்போது சிம்பிளா இருக்கு அவங்களுக்கு சிலிண்டர் பவர் அப்படின்னா அவங்க அதிகமா மொபைல் பாக்குறவங்களா இருக்கலாம், ஸ்கிரீன்ஸ், லேப்டாப், டேப் இதுல பாக்குறவங்களா இருக்கலாம். சிலிண்டர் பவர் ட்ரீட்மெண்ட் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு -0.5 எல்லாம் -1 வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொஞ்சம் குறையுதான்னு பாக்குறோம் 1 மந்த் டைம்ல. அதுக்கப்புறம் குறையல அப்படின்னா கிளாஸஸ் கொடுக்கலாம், கான்டாக்ட் லென்ஸ் கொடுக்கலாம். மெயினா அது வராம தடுக்கிறதுக்கு வந்து நம்ம கண்ணை வந்து ஆரோ வாட்டர் இல்லைன்னா சுத்தமான வாட்டர் வச்சு வெளியில போயிட்டு வந்தாலே நம்ம வாஷ் பண்ணணும். கண்ணில் டஸ்ட் படாம இருக்க ஒரு ப்ரொடெக்ஷன் கிளாஸ் போடணும். அதுக்கப்புறம் ஐஸ் ஒத்தடம் கொடுக்கலாம். இது வந்து அலர்ஜி கன்ஜங்டிவைட்டிஸ் நம்ம கண்ணில் சிலிண்டர் பவரா மாறாம இருக்கிறதுக்கு பண்ண வேண்டிய ட்ரீட்மெண்ட். அடுத்து keratoconus வராம இருக்கிறதுக்கு நம்ம மெயினா கண்ணு தேய்க்காம இருக்கணும். கண்ணு தேய்க்காம இருந்தா keratoconus வராது. அப்படி வந்து keratoconus வரப்போகுது அப்படிங்கிற டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கார்னியல் டோபோகிராஃபி அப்படிங்கிற டெஸ்ட்டை கண்டிப்பா எடுத்துக்கணும். சிலிண்டர் பவர் அதிகமா இருக்கவங்க எல்லாருக்குமே நான் கார்னியல் டோபோகிராஃபியை வந்து சஜஸ்ட் பண்றேன். இந்த சிலிண்டர் பவர் இருக்கவங்களுக்கு லேசர் பண்ணி கண்ணை வந்து கியூர் பண்ணலாமா பவர் இல்லாம அப்படின்னா இதுக்குமே வந்து ஹை சிலிண்டர்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம லேசர்ஸ் வந்து அவாய்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. அதுக்கு பல விதமான அதர் மெத்தட்ஸ் இருக்கு, அதை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். பட் ஹை சிலிண்டர்ஸ் வந்து நம்ம லேசர் வந்து பண்ண முடியாது. சிலிண்டர் பவர் வந்து அதிகமா இருக்கு பெரியவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு ஏஜ் ஆகுது, 45-50 ஆகுதுன்னு போது அவங்களுக்கு கண் புரையும் இருக்கு அப்படிங்கிற போது இந்த சிலிண்டர் பவருக்கும் சேர்த்து கரெக்ஷன் கொடுக்கணும். அதாவது கண்ணில் நம்ம லென்ஸ் வைக்கும் போது சாதாரண லென்ஸ் நம்ம அவங்க வச்சுட்டோம் அப்படின்னா பார்வைலாம் நல்லா கிளியரா இருக்கும், ஆனா ஷேட் அடிக்கும் அவங்களுக்கு. அந்த ஷேட் அடிக்காம இருக்கணும் அப்படின்னா Toric lens சொல்லிட்டு சிலிண்டர் பவருக்கான ஸ்பெஷல் லென்ஸை நம்ம வைக்கணும்.
நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சி நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து செகண்ட் விசிட் ஆகும். ஐ ட்ராப்ஸ் தான் இல்லை கண்ணாடி தான் அப்படின்னு நம்ம ஒரே டெஸ்ட்டில் பார்க்காம அடுத்தடுத்த விசிட்ஸ் வச்சு இந்த டிசீஸ்லேருந்து எப்படி ப்ரோக்ரஸ் ஆகி வருதுன்றதை நம்ம பார்க்கணும்.
இது போன்ற நல்ல வீடியோகளுக்கு டாக்டர் சரயு காயத்ரியை முகநூல்லையும் யூடியூப்லையும் ஃபாலோ செஞ்சுக்கோங்க. Stay connected.